வணக்கம். அதிகாரம் 52 தெரிந்து வினையாடல். குறள் எண் 519. வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். வினைக்கண் தொழில் மீது, வினையுடையான் தன் கடமைகளை செய்கிறவன், தனக்கு ஒதுக்கப்பட்ட தொழில் மீது தன் கடமைகளை செய்து கொண்டிருப்பவன், கேண்மையை அதாவது நட்பு, இந்த உறவு, அந்த தொழில் மீது அவன் கொண்ட பக்தி, அந்த உறவு, அதை சொல்லிக்கலாம். தவறாக, அதாவது கேண்மை வேறாக அப்படின்னு என்னென்னா தவறாக நினைப்பானை, நினைக்கும் தலைவனை, ஒரு தொழில் மீது பக்தி கொண்டு அந்த தொழிலை வந்து செய்துட்டு இருக்கவனை தவறாக நினைக்கும் தலைவனை விட்டு செல்வமானது நீங்கும். அதான் திரு அப்படின்றாங்க. செல்வ திருமகள் அவள் வந்து நீங்கி விடுவாள், செல்வ செழிப்பு வந்து அவனை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த குறள்ல இருந்து, ஒரு தொழில் மீது பக்தி கொண்டு அந்த தொழில் மீது உறவு கொண்டு அது மீது பற்று கொண்டு ஒரு தொழிலை செய்து வருபவன் பிறரால் இவன் செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டப்படும் பொழுது அதனை தலைவனானவன் தவறாக புரிந்து கொண்டு இவன் தவறாகத்தான் அந்த செயலை செய்கிறான் என்று அவன் நினைத்தானேயானால் அந்த தலைவனை விட்டு அந்த செல்வம் நீங்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். தான் செய்யும் தொழிலில் எப்போதும் முயற்சி உடையவனை கண்டு பொறாமைப்படுவோர் சொற்கேட்டு அவனை தவறாக நினைக்கும் தலைவனை விட்டு செல்வம் நீங்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.